சோஷியல் மீடியாவுடைய தாக்கத்தால் இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் அதுக்கு அடிமையாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை பற்றி பல இடங்களில் பேசிக்கிட்டு இருக்கோம். அதை விட அதிகமாக இப்போ வளர் இளம் பருவத்தில் இருக்க விடலை பருவத்து பன்னெண்டு பதிமூணு வயசு பெண்களும் ஆண்களும் அதன் தாக்கத்தில் விழுந்து மாறி வளர்ந்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத உணர்த்துகிற சீரீஸ் தான் இது. நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ வந்திருக்கிற Adolescence அப்படிங்கிற சீரீஸோடைய கதையை சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் வாங்க. பதிமூணே வயசு நிரம்பிய ஜாமி அப்படிங்கிற ஒரு பையன், செல்லமாக குழந்தைய போல் அவனை ஆசை ஆசையாக அவனுடைய பெற்றோர்கள் வளர்த்து வராங்க. அவனுடைய அம்மா ஒரு ஹோம் மேக்கர், அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு பிளம்பராக இருக்கிறாரு. நடுத்தர குடும்பம்தான். அவனுக்கு லிசா அப்படிங்கிற ஒரு அக்கா இருக்கா, அவள் படிச்சுக்கிட்டு இருக்கா. திடீர்னு போலீஸ் ஆஃபீஸர் சில பேர் வந்து வீட்டு கதவை உடைச்சி துப்பாக்கி முனையில் அந்த பதிமூணு வயசு சிறுவன் ஜாமியை அரெஸ்ட் செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. அவன் ஒரு கொலையை செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபேமிலியில் அப்படியே பயந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே புரியலை. போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறாங்க. அவனுடைய மனநிலைமை, அவனுடைய உடல் ஆரோக்கியம், அவன் எதுக்கெல்லாம் அலர்ஜி இருக்குது அவனுக்கு அப்படிங்கிறதையெல்லாம் பர்ஃபெக்டாக ஆராய்ஞ்சி அந்த நோட்டு எடுத்துக்கிறாங்க. இந்த தருணத்தில் அந்த சிறுவன் ஜாமி, நான் எதுவுமே செய்யலை, நான் ஒரு நிரபராதி, என்னை ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறான். அவனை பார்க்க பார்க்க அவனுடைய அப்பா ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. தன்னுடைய செல்லமான அந்த குழந்தை, சின்ன பையன் இப்படி கொலைகாரன் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு பையன் அப்படியே தேம்பி தேம்பி அழறது அவருக்கு ரொம்ப மனசை வருத்துது. பையனை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும், தன்னுடைய பையன் எந்த விதமான தவறும் செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு அவங்க அப்பா நம்புறாரு. அம்மாவும் அக்காவும் அப்படியே தவிச்சு போயிடுறாங்க. நான் எதுவுமே பண்ணலை அப்படின்றத மட்டுமே அவன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான். அதன் பிறகு ஜாமியையும் அவனுடைய அப்பாவையும் அழைச்சிக்கிட்டு போய் உட்கார வச்சு அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அதில் இந்த இளம் சிறுவன் ஜாமி என்ன பண்ணுறான், அந்த இறந்து போன கேட்டி அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவனுடைய வகுப்பில் படிக்கிற சக தோழியை அவன் அப்படியே பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறான் ஒரு வீடியோவில். அடுத்த வீடியோவில் பார்க்கும்போது அந்த பதிமூணு வயசு பொண்ணான கேட்டியை இந்த ஜாமி அவகிட்ட போய் வம்பிழுத்து ஏதோ பேச்சு கொடுக்குறான். அவ ஏதோ சொல்லவும் அந்த பொண்ணை தான் மறைச்சி வச்சிருந்த கத்தியால் ஏழு முறை குத்திடுறான். உடனே அந்த பொண்ணு கேட்டி கீழே மயங்கி விழுந்து இறந்தே போயிடுறா. இந்த வீடியோவை ஜாமி கிட்டையும் அவனுடைய அப்பா கிட்டையும் காட்டுறாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ். அதை பார்த்த உடனே தன்னுடைய மகன் ஜாமி தான் இதை செஞ்சிருக்கான் அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிடுது. ஸோ அவன் கொலை செஞ்சிருக்கான் அப்படின்னு புரிஞ்சிடுது. ஆசையாக அன்பாக வளர்த்துருக்கிற பயந்த சுபாவமோடு இருக்கிற தன்னுடைய மகன் ஜாமியா இப்படிப்பட்ட ஒரு கொலையை செஞ்சான் அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு நம்பவே முடியல. அப்படியே உள்ளுக்குள்ளேயே குழுமி அழறாரு அவரு. அப்பா அழாதீங்கப்பா அழாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறான். அதன் பிறகுமே இந்த சிறுவன் ஜாமி நான் எதுவுமே பண்ணலை, நான் கேட்டிய கொலை பண்ணலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். அதனால் சாட்சிகள் சரியாக அமையிற வரைக்கும் அவனை குற்றவாளியாக இன்னுமே சொல்ல முடியாது. அதனால் அதுக்கான சாட்சியங்களை திரட்டுறதுக்காக அந்த போலீஸ் ஆஃபீஸர் வால்டர் அடுத்த சில நாட்களில் அவன் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த பள்ளிக்கூடத்தில் போய் பார்க்குறாரு. தன்னுடைய அசிஸ்டண்ட்டோட அங்கே போகிறாரு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தோம்னா ஒவ்வொரு வகுப்புலையும் முப்பது நாற்பது மாணவ மாணவிகள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் புள்ளி பண்ணிக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு கிண்டல் கேலி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே டீச்சருக்கோ பெரியவங்களுக்கோ மதிப்பு கொடுக்கறதா இல்லை. இந்த காலத்து இளைஞர்கள் சிறுவர்கள் இப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. போலீஸ் ஆஃபீஸர் வால்டர் என்ன பண்ணுறாரு, கொலை செய்யப்பட்ட பெண் கேட்டியுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டை அந்த பள்ளிக்கூடத்தில் போய் மீட் பண்ண போகிறாரு. அந்த தருணத்தில் அந்த கேட்டியுடைய ஃப்ரெண்டு ரொம்பவே தன்னுடைய தோழியை நினச்சி தனிமையில் அழுதுகிட்டு இருந்தவ திடீர்னு ரயான் அப்படிங்கிற ஒரு பையனை பார்த்த உடனே ஓடி போய் அவனை அடித்து கீழே தள்ளி ரொம்பவே சத்தமாக அவனை திட்ட ஆரம்பிக்கிறா. உன்னாலையும் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸாலேயும் தான் என்னுடைய ஃப்ரெண்டை நான் இப்போ இழந்து நிற்கிறேன். ஜாமி கேட்டியை கொல்றதுக்கு நீங்கள்லாம் தான் அவனை தூண்டுனீங்க அப்படின்னு அவ கத்துறா. இப்போ போலீஸ் ஆஃபீஸர் வால்டரை பார்த்த உடனே அந்த கீழே விழுந்து கிடந்த அந்த சக மாணவனான ரயான் பயந்து தெரிச்சு ஓடுறான். போலீஸ் ஆஃபீஸர் வால்டர் அவனை போய் பிடிக்கிறாரு. பிடிச்சு அவனை விசாரிக்கும்போது அவன் எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்கிறதா இல்லை. அவன்கிட்ட விசாரித்ததில் கொலை செய்கிறதுக்கான கத்தியை தன்னுடைய வீட்டிலேருந்து ரயான் தான் கொண்டு வந்து ஜாமி கிட்ட கொடுத்துருக்கான் அப்படின்னு தெரியுது. மேலுமே தான் அழகா இல்லை அப்படிங்கிற எண்ணம் இந்த ரயானுக்கும் இருக்குது அப்படின்னு தெரியுது. தங்களை பெண்கள் வந்து நிராகரிக்கும் போது இந்த சிறுவர்கள் இப்படியான செயல்களில் அந்த பெண்கள் மீது வன்முறையில் ஈடுபடுறாங்க, அவங்கள திட்டுறது, அவமானப்படுத்துறது, அடிக்கிறது அப்படின்னு இறங்குறாங்க அப்படிங்கிறத போலீஸ் ஆஃபீஸர் வால்டர் தெரிஞ்சுக்கிறாரு. அதன் பிறகு அந்த போலீஸ் ஆஃபீஸர் வால்டர் தன்னுடைய மகனான ஆடமை போய் பார்க்குறாரு. அவனுமே அதே பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஜாமியை விட சில வயதுகள் மூத்தவன். அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய அப்பாவுக்கு சில க்ளூகளை தரான். அப்பா, ஜாமியுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை நான் பார்த்தேன். அதில் கேட்டி தான் ஜாமிக்கு மோசமான கமெண்ட்டுகளையும் எமோஜிகளையும் அனுப்பி அவனை வெறுப்பேத்திருக்கா. நீ நல்லாவே இல்லை, உன்னை எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உனக்கு எந்த பொண்ணுமே துணையாக கிடைக்க மாட்டா, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே அமைய மாட்டாங்க, நீ எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு எமோஜிகளை அனுப்பியிருக்கா. அந்த எமோஜிகளை பார்க்கும்போது உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, எங்களுக்கெல்லாம் அதுக்கு சீக்ரெட் மீனிங் இருக்கிறது தெரியும் அப்படின்னு சொல்கிறான் ஆடம். அதை கேட்ட உடனே அந்த ஆஃபீஸர் வால்டருக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுது. இந்த சிறுவர்களுடைய உலகத்தில் இப்படியாப்பட்ட நிகழ்வுகள் நடக்கிறது அவருக்கு இப்போ தான் புரியுது. இந்த சிறுவர்கள் சோஷியல் மீடியாவில் தங்களை எல்லாரும் விரும்பணும், சக வயதுடைய எதிர்பாலினர் தங்களை விரும்பி ஏற்றுக்கணும். இந்த பனிரெண்டு பதிமூணு வயசுலேயே இந்த சிறுவர் சிறுமியர் காதலிக்கவும் டேட்டிங் போகவும் ஆசைப்படுறாங்க, வாழ்க்கையை சுதந்திரமாக இருக்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறத போலீஸ் ஆஃபீஸர் வால்டர் தெரிஞ்சுக்கிறாரு. ஜாமியை வந்து ஜெயிலில் போடாமல் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் வச்சுருக்காங்க. ஏழு மாதங்கள் அப்படியே ஓடிடுது. அந்த கொலை செய்த சிறுவன் ஜாமியின் மனநிலைமையை தெரிஞ்சுக்கிறதுக்காக சில வகுப்புகளை அந்த மனோதத்துவ நிபுணரான பெண்ணான எரின் அப்படிங்கிற டாக்டர் எரின் வந்து பேசுகிறாங்க. பொதுவாக ஜாமிக்கு பெண்களை சாதாரணமாக நினைக்கிறதும் அவங்களுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கிறதுமான ஒரு பண்பு இருக்கிறத டாக்டர் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பையன் ஜாமிக்கு அப்பா மேலே ரொம்ப மதிப்பு இருக்குது, அப்பாவை ரொம்ப மதிக்கிறான் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அம்மாவையும் அக்காவையும் பற்றி அவன் சரியாக சரியான விஷயங்கள் சொல்லவும் விரும்பலை, அவங்கள பற்றி பெருசாக அவன் கண்டுக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பா ஒரு சாதாரண பிளம்பர், அதுக்கேற்ற வாழ்க்கையை தான் அவர் வாழறாரு அப்படிங்கிறத ஜாமி இங்கே சொல்கிறான். மனோதத்துவ நிபுணர் ஒரு பெண்ணாக இருக்கிற காரணத்தினால அவங்க கிட்ட பேசும்போது அந்த சிறுவன் ஜாமி நான் அழகாக இல்லை அப்படின்னு அவனை அவனே சொல்லிக்கும்போது, இல்லை நீ அழகாக தான் இருக்க அப்படின்னு அந்த நிபுணர், பெண் நிபுணர் சொல்லணும்னு அவன் எதிர்பார்க்குறான். அதை அவங்கக்கிட்ட கேட்கவும் செய்கிறான். இது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. மேலும் அந்த மனோதத்துவ நிபுணர்கிட்ட வந்து திடீர்னு ஒரு ஜெர்க்கு கொடுத்து ஒரு கத்துறான். உடனே அவங்க பயந்து போய் ஒரு அப்படியே பின்வாங்கும்போது சிரிக்கிறான். பெண்கள்லாம் நீங்களாம் இப்படி தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சிரித்து கிண்டல் செய்கிறான். அப்போ அந்த மனோதத்துவ நிபுணரான எரின் என்ன பண்ணுறாங்க, நீ போய் உன்னுடைய சேரில் போய் உட்காரு, இந்த மாதிரி கிட்ட வந்துலாம் பேசக்கூடாது அப்படின்னு கட்டளையிடுறாங்க. நீ எனக்கு கட்டளையிடுறியா? நான் என்ன செய்யணும், எங்கே உட்காரணும், எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு அப்படின்னு தன்னை விட மூணு மடங்கு வயதில் பெரியவரான மனோதத்துவ நிபுணரான அந்த பெண்ணான எரினை இந்த பையன் கண்ட்ரோல் பண்ண பார்க்குறான். அவங்கள கட்டளையிடுறான். நீ என்ன என்னை பற்றி இது வரைக்கும் எழுதி வச்சிருக்க காட்டு அப்படின்னு அவங்கக்கிட்ட அதிகார தோரணையோடு பேசுகிறான். அவங்கள கட்டுப்படுத்த நினைக்கிறான். இவனுடைய இந்த செயலை பார்க்கும்போது அந்த நிபுணருக்கு மிகவுமே ஆச்சரியமா இருக்கு. இவன் பெண்கள் மீது இந்த மாதிரியான எண்ணங்களை எப்படி வளர்த்துக்கிட்டான்? இவனுடைய அப்பாவோ ரொம்ப நல்ல ஒரு குடும்பத் தலைவராக அன்பான அப்பாவாக இருக்கும்போது சக நண்பர்களோடு பழகி இப்படி மாறிட்டானா, இல்லை சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி கமெண்ட்டுகளை பாஸ் பண்ணுறதுனால இவங்க இப்படி மாறிட்டாங்களா, இவங்க சக மாணவர்களோடையும் இந்த சோஷியல் வேர்ல்டுலேயும் உறவுகளோடையும் பழகிறதுக்கு தெரியாமல் இருக்கிறாங்களா, இவங்களுக்குள்ள ஒரு சீக்ரெட்டான தாட்ஸும் மோசமான மனநிலைமையும் வளர்ந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. அதன் பிறகு அவங்க வெளியே வந்துடுறாங்க. அப்படியே ஒரு வருஷம் ஓடிடுது. ஒரு வருஷம் கழித்து அன்னைக்கு ஜாமியுடைய அப்பாவுக்கு பர்த்டே, ஐம்பதாவது பிறந்த நாள். மகன் வந்து சீர்திருத்த பள்ளியில் இருக்கும்போது அவங்களால அந்த பிறந்த நாளை நல்லா கொண்டாட முடியல. ஆனால் அந்த ஜாமி என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு பர்த்டே கிரீட்டிங்ஸ் தன் கையாலேயே அப்பாவுடைய முகத்தை வரைஞ்சி அனுப்பி வச்சுருந்தான். ஆனால் மகனை பிரிஞ்சிருக்கிறது அவர் ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது அவருக்கு. ஜாமியுடைய அம்மாவும் மகனை நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. ஜாமியுடைய அக்கா லிசா தம்பியை நினச்சி தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கா. அந்த பொண்ணு அப்பா அம்மா மீது ரொம்பவே அன்பாக இருக்கா, ரொம்பவும் ஒழுக்கமாகவும் இருந்துக்கிட்டு இருக்கா. அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே மாரல் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கா அந்த பொண்ணு லிசா. ஜாமியுடைய அப்பாவுடைய வேன் மீது சில சிறுவர்கள், விடலை பசங்க என்ன பண்ணுறாங்க, மோசமான வார்த்தைகளை பெயிண்டால எழுதி வச்சிருக்காங்க. பெண்கள் மீது தவறான பிரயோகம் செய்யும் ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி அவங்க பெயிண்டில் எழுதி வச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. அந்த சிறுவர்களை துரத்திக்கிட்டே போய் அவங்கள திட்டுறாரு. அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிட்டு அப்புறம் விட்டுடுறாரு மில்லர். ஜாமியை நினச்சி அவர் வருத்தப்படுறாரு. ஜாமி இப்படி கொலையை செஞ்சுட்டு ஜெயிலில் இருக்கிறதுனால சமூகத்தினர் இவங்க குடும்பத்தை ரொம்ப அவமான சின்னமாக கேவலமாக நினைக்கிறாங்க. கேவலமாக பார்க்குறதோது சில பேர் இவங்களை அவமானப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது மில்லருக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. அவங்க வெளியே போய் சாப்பிட்லாம், சினிமாவுக்கு போகலாம், இந்த மனநிலையிலேருந்து மாறலாம் அப்படின்னு வெளியே கிளம்பி வராங்க. அப்படி காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது, மூணு பேரும் வந்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக சந்தோஷமாக எங்காவது போயிட்டு வரலாம், நாம் இதுலேயே இப்படியே இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கும்போது ஜாமி அந்த ஜெயிலிருந்து சீர்திருத்த பள்ளியிலேருந்து தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறான். அப்பா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன், என்னால் உங்களுக்கு ரொம்ப அவமானம் அப்படின்னு முதன் முறையாக ஜாமி மனசை திறந்து பேசுகிறான். அதன் பிறகு சொல்கிறான், நான் என்னுடைய குற்றத்தை ஒப்புக்க போகிறேன், கொலை செஞ்சதா ஒப்புக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஜாமியுடைய அப்பா வேண்டாம்ப்பா அப்படின்னு தடுக்கலை, ஒப்புக்கட்டும் அப்படிங்கிற மனநிலையோடு தான் அவருமே இருக்கிறாரு. உடன் அமர்ந்து வந்துக்கிட்டு இருந்த ஜாமியுடைய அம்மாவும் அக்காவும் ரொம்பவே அழறாங்க.
நாங்களுமே இங்கே தான்ப்பா இருக்கிறோம், எப்படி இருக்க, சாப்பிட்டியா, நல்லா சாப்பிட்டியா, உனக்கு பிடிச்ச உணவுகளை கேட்டு வாங்கி சாப்பிடு, அலர்ஜியான உணவுகளை தவிர்த்துடு அப்படின்னு அம்மா அக்கறையோடு பேசுகிறாங்க. அம்மா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் அவன் ஏனோ தானோன்னு தான் பேசினான். அம்மா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் ஒரு சாரி கூட கேட்கல. அவங்களுமே இவன் செஞ்ச அந்த செயலால் ரொம்பவே அவமானப்படுத்தப்படுறாங்க சமூகத்தால் அப்படிங்கிறத அவன் மறந்துட்டான். இப்படியா அந்த படம் முடியுது. நன்றி.